அப்படின்னு எங்கடா வெளியே ஓடிட்டான்? நீ எங்கடா போயிட்டா? மாப்பிள்ள காப்பாத்து மாப்பிள்ள, மாப்பிள்ள காப்பாத்து மாப்பிள்ள, விட்டுட்டு போயிட்டா மாப்பிள்ள, தனியா விட்டுட்டு போயிட்டாடே. ஏ கோபாலு, கோபாலே, இந்தடா போயிட்ட கோபாலு, விட்டுட்டு போயிட்டா மக்களே. மக்களை, அவன் என்னை விட்டுட்டு போனதுக்காக லைக்க போடுங்க மக்களே. இந்த மேட்சை சிறப்பாக முடிக்கணும்னு விருப்பமா இருக்கு. நீங்க போற லைக்ல தான் எனக்கு ஆர்வம் அதிகமா இருக்கு. ஆ உந்துச்சு. எனக்கு லக் இருக்கு, எனக்கு லக் இருக்கு. ஓ அடடா, என்ன கதை தான் போட்டேன்? ஏன் வெள்ளைக்காரன் போட்டுனே? என்ன காயின் போட்டுனா இல்லையா? எனக்கு புரியவில்லை. என்ன நினைச்சு இந்த மேட்ச் என்ன நினைச்சிட்டு கொஞ்சம் ஒரு ரிவ்யூ பண்ணி பார்க்கட்டுமா? இப்போ காயின், you wait guide. ஏய், எனக்கு புரியல. நீ வெள்ளை காயின் போட்டால் காயின் விழுவ மாட்டுது மக்களே. ஹேக்கர் மக்களே, நீ என்னடா ஹேக்கர், புது ஹேக்கர் மக்களே, இது புதுசாக இருக்கு ஹேக்கு. இங்கே பாருங்க, வெள்ளை கலர் காயின் தான் நான் போடணும். நான் வெள்ளை கலர் போய் போட்டால் காயின் விழுவ மாட்டாது. எனக்கு ஒண்ணுமே புரியல. இது ரெண்டு காயின் போட்டுடா, ரெண்டு காயினே காட்டுடா, கணக்கு காட்டலடா. நீ நீங்களும் ஒழுங்கா விளையாட மாட்டேங்கிறீங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேது எனக்கு. மக்களை பாருங்க ஒரு நிமிஷம், நான் காயின் போயிட்டேன். டேய் டேய் ஆக்கர் டேய், எங்கெல்லாம் வரீங்க நீங்களா? டேய் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? டேய் இவ்வளோ வச்சுக்கிட்டு ஒரு பதம் போடலடா. டேய் இது விளையாட கூட முடியலடா. டேய் அநியாயம் பண்றீங்களா? டேய் இப்பெல்லாம் ஆக்க போட்டு ஏன்டா சாவடிக்கிறீங்க? டேய் டேய் மக்களை, இப்போ நான் போட்டாலும் ஒன்று போடலனாலும் ஒன்று, நான் காயின் விழுகும், அது கேன்சல் ஆகிட்டு திரும்பி ஃபஸ்ட்லேருந்து ஆடுவோம். இந்த பாருங்க, காயின் தட்டா போட்டேன்னா அவ்வளோதான், எனக்கு சான்ஸ் போச்சு, முடிஞ்சிச்சு. இப்போ அவங்க விளாடுவோம். ஏ இப்பெல்லாம் ஆக்க போட்டு ஏன்டா வரீங்க? ஏ ஏன்டா ரவடி பண்ணுறீங்க? டேய் என்னடா ஆக்டிவ் புதுசாக இருக்கு, புது பொருளையா இருக்கு மக்களே. என்ன மக்களே ஆக்டிவ்? லைக்கை போடுங்க மக்களே. அவனுங்கிட்ட அடி வாங்கிருக்க சார் லைக்கை போடு மக்களே. மக்களே இங்கே பாரு மக்களே, நான் ஒயிட் கலர் காயின் மக்களே, நீங்கள் நல்லா பாருங்க. நான் வெள்ளை கலர் காயினா இருங்க, ஈஸியாக அடிக்கிறது கூட நான் அடிச்சு காட்டுறேன். எங்கடா இப்படி இருக்கே? நான் வெள்ளை கலர் காயின் லெஃப்டில் விழுந்துருச்சா? நல்லா பாருங்க, அவ்வளோதான், அவனுக்கு போகுது. யாரா நீ? எனக்கு புரியவே இல்லை. மக்களே இப்படிலாம் ஆக்க போட்டு வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காரு இல்லடி. நான் வந்தா ஓடிட்டானா? நீ அதனால ஓடிட்டியா நீ? இங்க பாருங்க, ஸ்ட்ரைக் ரேட்டை பாருங்க, டம்மி பிளேயருங்க. ஆ எல்லாம் பாட்டுங்க மக்களே, பாட்டுங்க கூடலாம் வந்து ஆக்ட் போட்டு வருது. ஏய் நான் வெள்ளை கலர் can எத்தனை கேன் போட்டிருப்பேன்? இங்கே பாருங்க ஒரே வருஷம். ஆ ஒயிட் can விழுந்துச்சு, இங்கே பாருங்க, ஒயிட் can விழுந்துச்சு. ஆனால் ஜீரோ தான் காட்டுது. ஓ எங்கிருந்துடா வரீங்க எல்லாம் நீங்க? டேய் எங்கிருந்து வரீங்க? ஏன்டா ரவடி பண்றீங்க?
லைக்கை போடுங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு நிமிஷம் பாருங்களேன். நான் இப்போ இந்த வெள்ளை கலர் காயினா போடுறேன். நான் வெள்ளை கலர் காயினா அடிக்கணும். வெள்ளை கலர் காயின் புரியல, விழுந்துருச்சு. ஆனால் நான் அது கணக்கு எடுத்துக்காது. ஏன்னா அவன் ஆக் போட்டிருக்கான். ஆக்கு போட்டனால அவன் மட்டும் காயினை போடுவான், அது கணக்கில் எடுத்துக்கோ. நம்ம காயினை போட்டால் கணக்கில் எடுத்துக்க மாட்டேங்குது. ஆனால் பிளேயர் டம்மி பிளேயர் மக்களே, இது டம்மி பிளேயரு மக்களே. யாராவது ஒரு லைக்கை டபுள் டேப் போட்டான்னு சொல்லி அன்லைக்கை போட்டு போட்டீங்க. லைக்கை போட்டு பாருங்க மக்களே. ஒரு லைக்கு போயிடுச்சு மக்களே, வருத்தமாக இருக்கு. லைக்கை போடுறீங்கன்னு சொல்லி அன்லைக் போட்டீங்க மக்களே. லைக்கை போடுங்க மக்களே, வருத்தமாக இருக்கு மக்களே. டே ஆக்டருங்களா மக்களே, பாருங்க மக்களே, இப்போ பாருங்க, நீ நல்லா பாருங்க. இந்த வெள்ளை கலர் காயின் தான் என் காயினு, நல்லா பார்த்துக்கணும் ஓகேவா? நான் அடிச்சிட்டேன், ஆனால் கணக்கு எடுத்துக்காது. ஏன்னா அவன் ஹேக்கரு. ஆ இதுதான் ரொம்ப நேரமாக பண்ணிட்டுக்கலாம். எல்லா காயினும் போட்டிருப்பேன், ஒரு கல்வியும் நான் போட முடியாது. ம் இப்படிலாம் வந்துட்டு ஏன்டா கிளம்பி வரீங்க எனக்குலாம்? எனக்கு ஒன்றுமே புரியலடா. இதுக்கெல்லாம் ஏன்டா கேரம் போர்டு விளாடுறீங்க? விளையாடுறது ஒழுங்கா விளாட்றாங்களா? பாட்டு மாதிரி விளையாடிட்டு இருக்கிறானுங்க. டேய், ரிப்போர்ட் கூட என்னால் பண்ண முடியல. உள்ளே போய் ரிப்போர்ட் பண்ண முடியாதா? சுத்தம். ஏய், எங்கேருந்து வரீங்கன்னு தெரியல. யார்?